வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தமிழக தரப்பினரை அணுகும் திட்டம், கஜேந்திரகுமார் எம்பி உறுதி. கிளிநொச்சியில் மாவீரர்களின் பெற்றோர்களுக்கு மதிப்பளிக்கும் நிகழ்வு. சம்பூர் ஆலங்குளம் மாவீரர் துயிலும் இல்லத்தில் சிரமதான பணி. கடற்கரையோரமாக சட்டவிரோத கட்டுமானம், அதிகாரிகள் ஊடகவியலாளர்கள் மீது அச்சுறுத்தல். நாளை முதல் அரச மருத்துவர்கள் எடுக்கப் போகும் அதிரடி தீர்மானம். தயவு செய்து அவதானமாக இருக்கவும், வடக்கு கிழக்கு மாகாண மக்களுக்கு எச்சரிக்கை. மன்னார் இலுப்பைக்கடவை கடற்கரை பகுதியை நோக்கி படையெடுத்த டொல்பின் கூட்டம். கிளிநொச்சியில் சடலமாக மீட்கப்பட்ட பெண், விசாரணையில் வெளியான தகவல்கள். யாழ்ப்பாணத்தில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட நால்வர். வெள்ளத்தில் மிதக்கும் பழைய பொதுச்சந்தை, தொற்று நோய்கள் பரவும் வாய்ப்பு, மக்கள் விசனம். ஜாத்திரிகளுடன் சென்ற பேருந்தில் திடீர் தீ விபத்து, தெய்வாதீனமாக தப்பிய பன்னிரண்டு உயிர்கள். அம்பாறையில் தந்தையால் மகளுக்கு நேர்ந்த கொடூரம், தாயளித்த முறைப்பாடு. இலங்கையில் சிறுவர்கள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். இந்தியாவில் சிதறி கிடக்கும் உடல்கள், அதிகரிக்கும் பலி எண்ணிக்கை, பாதுகாப்பு கேள்விக்குறியா?
தொடர்வன விரிவான செய்திகள்.
தமிழகத்தில் உள்ள அனைத்து தரப்புகளையும் தமிழ் தேசிய பேரவை அணுக திட்டமிட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். தமிழ் தேசிய பேரவையினர் இந்திய நாடாளுமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவருமான தொல் திருமாவளவனை நேற்று யாழ்ப்பாணத்தில் சந்தித்து கலந்துரையாடினார். இதையடுத்து சந்திப்பு குறித்து கருத்து வெளியிட்ட கஜேந்திரகுமார், இலங்கையை பொறுத்தவரை இந்தியா பலமாக உள்ளது. இந்தியாவுடன் இணைந்து போகாமல் இலங்கையின் மிக மோசமாகியுள்ள பொருளாதாரத்தை மீள உயர்த்த முடியாத நிலை உள்ளது. இது இந்திய மத்திய அரசின் பேரம் பேசலுக்கான சக்தியை அதிகரித்துள்ளது. அதை பாதிக்கப்பட்ட ஈழத்தமிழர்கள் பயன்படுத்த வேண்டும். அந்த வகையில் தொல் திருமாவளவனை சந்தித்து இந்த விடயங்களை தெளிவுபடுத்தினோம். அவர் தமிழக ஆட்சியில் முக்கிய பங்காளி. ஈழத்தமிழர் உரிமைகள் தொடர்பில் திமுக ஆட்சியில் தெளிவான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்று பேசினோம். ஈழத்தமிழர்கள் தொடர்பில் உறுதியான நிலைப்பாட்டை தமிழக அரசு எடுக்க வலியுறுத்துவதற்கு தொல் திருமாவளவன் அவசியம் என்றும் கூறியுள்ளார். இதேவேளை தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் மரநடுகை விழாவில் தொல் திருமாவளவன் நேற்று கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. மாவீரர்களின் பெற்றோரை கௌரவிக்கும் நிகழ்வு இன்றைய தினம் கிளிநொச்சி மாவட்டத்தின் புன்னை நீராவி கிராம அலுவலர் பிரிவின் பணிக்குழுவின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்றுள்ளது. குறிப்பாக இம்மாதத்தில் மாவீரர்களின் நினைவு நாள் என்பதால் அவர்களுக்கான கௌரவிப்பு இடம்பெற்றது. சம்பூர் ஆலங்குளம் மாவீரர் நாள் நினைவேந்தல் ஏற்பாட்டுக் குழு இந்த சிரமதானத்தை ஏற்பாடு செய்தது. சிரமதான நிகழ்வில் முன்னாள் போராளிகள், போராளிகளின் குடும்பத்தினர், பொதுமக்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர். மாவீரர் நாள் நினைவேந்தல் மாதத்தை முன்னிட்டு சம்பூர் ஆலங்குளம் துயிலும் இல்லத்தில் தொடர்ந்து சிரமதான பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளமையால் அதில் கலந்து கொள்ளக்கூடியவர்கள் கலந்து கொள்ள முடியும் என்று ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். அத்துடன் திருகோணமலை மாவட்டத்தின் மாவீரர் குடும்ப கௌரவிப்பு எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி சம்பூர் கலாச்சார மண்டபத்தில் இடம்பெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை பிரிட்டிக் கோட்டை டச்பே கடற்கரையோரமாக அமைந்துள்ள ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதி ரஜ மகவிகாரையின் வளாகத்துக்குள் அனுமதி பெறாது சட்டவிரோதமான முறையில் பிக்குவின் தலைமையில் கட்டுமான பணிகள் இடம்பெற்றதோடு அதை பார்வையிடச் சென்ற கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்கள அதிகாரிகள் மற்றும் ஊடகவியலாளர்கள் அச்சுறுத்தப்பட்டு அங்கிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். நேற்றைய தினம் இரவோடு இரவாக குறித்த பகுதியில் பெயர் பலகை நாட்டப்பட்டு கட்டுமான பொருட்கள் இறக்கப்பட்டு கட்டுமான வேலைகள் இடம்பெற்று வந்தன. இந்த சட்டவிரோத கட்டுமான பணிகள் தொடர்பில் கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்கள அதிகாரிகளால் திருகோணமலை துறைமுக போலீஸ் நிலையத்தில் இன்று முறைப்பாடு செய்யப்பட்டது. இதையடுத்து இந்த கட்டுமான பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டதோடு இது தொடர்பில் நீதிமன்றத்தில் போலீசாரால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த விகாரையின் பகுதியில் ஏற்கனவே சட்டவிரோதமான முறையில் அமைக்கப்பட்ட சிற்றுண்டி சாலையை அகற்றுவதற்கு கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்கள அதிகாரிகளால் இம்மாதம் நான்காம் தேதி நடவடிக்கை எடுத்த போதும் குறித்த சட்டவிரோத கட்டிடம் தொடர்பில் மாநகர சபையால் தொடரப்பட்ட வழக்கு நிலுவையில் இருந்த காரணத்தாலும் ஒரு வார காலம் அவகாசம் குறித்து விகாரையின் விகாராதிபதியால் போலீசாரிடம் கேட்டிருந்தமைக்கு அமையவும் அதில் தாமதங்கள் ஏற்பட்டிருந்தன. இந்நிலையில் குறித்த பகுதிகள் மேலும் ஒரு நிரந்தர கட்டுமானத்துக்குரிய பணிகள் இடம்பெற்று வந்தது. இதற்காக கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்களம், நகர அபிவிருத்தி அதிகார சபை, நகர சபை உள்ளிட்ட திணைக்களங்களிடம் எவ்வித அனுமதியும் பெறப்படாமல் இந்த பகுதியில் கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதை பார்வையிடச் சென்ற ஊடகவியலாளர்களும் அதிகாரிகளும் அச்சுறுத்தப்பட்டு அங்கிருந்து வெளியேற்றப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் அனைத்து மருத்துவமனைகளிலும் நாளை தினம் முதல் சில முக்கிய சேவைகள் வரையறுக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மருத்துவர்களால் வழங்கப்படும் சில முக்கிய சேவைகளை இவ்வாறு வரையறுக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வெளி மருந்தகங்களில் மருந்து கொள்வனவு செய்வதற்கு வழங்கப்படும் மருந்து சீட்டுகள் மற்றும் தனியார் ஆய்வுக்கூடங்களில் மேற்கொள்ளப்படக்கூடிய மருத்துவ பரிசோதனைகள் தொடர்பான சீட்டுகளையும் என வழங்கப்படாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. சுகாதாரத்துறையில் சில முக்கிய துறைகளுக்கு அரசாங்கம் தீர்வு வழங்கவில்லை என்று குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக அடுத்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட யோசனையில் சுகாதாரத்துறைக்குரிய முக்கியத்துவம் அளிக்கப்படவில்லை என்று குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த விடயங்கள் தொடர்பில் ஏற்கனவே அரசாங்கத்துக்கு அறிவிக்கப்பட்ட போதும் உரிய தீர்வு வழங்கப்படவில்லை என்று அரசு மருத்துவர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் செயலாளர் டாக்டர் பிரபாத் சுகர்தாஸ் இந்த விடயத்தை தெரிவித்தார். கடும் மழை மற்றும் பலத்த இடிமின்னல் காற்று தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று பிற்பகல் வெளியிட்ட அறிக்கையில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு செல்லுபடியாகும் என்று திணைக்களம் அறிவித்துள்ளது. நாட்டுக்கு அருகில் நிலவும் குறைந்த அழுத்த பகுதி காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தற்பொழுது நிலவும் மழையுடனான வானிலை மேலும் அதிகரிக்கக்கூடும். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இடையிடையே மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. அந்த பகுதிகளின் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிக கடும் மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடும் மழை, பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படுகின்ற பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மன்னார் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள இலுப்பைக்கடவை கடற்கரை பகுதியை நோக்கி நேற்றைய தினம் சனிக்கிழமை பிற்பகல் ஒரு தொகை டொல்பின் மீன்கள் கூட்டமாக கடற்கரையை வந்தடைந்துள்ளன. இந்நிலையில் இதை அறிந்த அந்த பகுதி கடற்றொழிலாளர்கள், பொதுமக்கள், பெண்கள், சிறுவர்கள் என அனைவரும் சென்று அவற்றை பார்வையிட்டதோடு சிறுவர்களோடு டொல்பின் மீன்கள் விளையாடியதை அவதானிக்க முடிந்தது. இந்த டொல்பின் மீனினம் மன்னார் மாவட்டத்தில் கரையோர பகுதிக்கு கூட்டமாக வருகை தந்தமை இதுவே முதல் முறையாகும். நீண்ட நேரம் இலுப்பைக்கடவை கடற்கரையோரத்தில் கூட்டமாக சுற்றித்திருந்த குறித்த டொல்பின் மீன்களை தமது இருப்பிடம் நோக்கிச் செல்ல சில கடற்றொழிலாளர்கள் உதவி செய்தனர். இந்நிலையில் குறித்த டொல்பின் மீன்கள் மீண்டும் கூட்டமாக தமது இருப்பிடத்தை நோக்கிச் சென்றது. இந்த அரிய காட்சியை கடற்றொழிலாளர்கள் தமது கையடக்க தொலைபேசியில் காணொலியாக பதிவு செய்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி தட்டுவன்கோட்டை பகுதியில் சடலமாக மீட்கப்பட்ட பெண் கடந்த சில வருடங்களாக தனிமையில் வசித்து வந்ததாக போலீசார் தெரிவித்தனர். கிளிநொச்சி தட்டுவன்கொட்டி பகுதியில் நேற்று முன்தினம் பெண்ணொருவர் சடலமாக மீட்கப்பட்டார். நாற்பத்து ஐந்து வயதுடைய குடும்ப பெண் இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மேலும் இவர் புலோலி வடக்கு பருத்தித்துறை பகுதியைச் சேர்ந்தவர் என்று தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் சடலத்தின் பிரேத பரிசோதனைகள் நடைபெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர். இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் இருவேறு இடங்களில் வைத்து நான்கு பேர் காவல்துறையால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்படி யாழ்ப்பாண காவல்துறை புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாண காவல்துறை போதை ஒழிப்பு பிரிவினரால் யாழ் நகர் பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது பருத்தித்துறையைச் சேர்ந்த மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். இவர்களிடமிருந்து இருபத்தைந்து கிராம் கேரள கஞ்சா மற்றும் இருபது போதை மாத்திரைகள் காவல்துறையால் கைப்பற்றப்பட்டுள்ளது. நாற்பத்தி நான்கு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தெட்டு வயதுடையவர்கள் என்றும் காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாண காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை யாழ்ப்பாண புன்னாலை கட்டுவன் பகுதியில் போதை மாத்திரையுடன் சந்தேக நபர் ஒருவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த இரு நாட்களாக பெய்த கனமழை காரணமாக பச்சிலைப்பள்ளி பளை பொதுச்சந்தை வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. இதனால் மரக்கறி சந்தை மற்றும் மீன் சந்தைக்கு வரும் மக்கள் இன்றைய தினம் மிகவும் நெருக்கடியை எதிர்நோக்கியிருந்தனர். பொதுச்சந்தை சுற்றுச்சூழல் முழுவதும் வெள்ளம் வியாபித்து காணப்படுவதால் தமது பயண ஒழுங்குகளையும் தமது வர்த்தக செயற்பாடுகளையும் மேற்கொள்ள வெள்ளம் இடையூறாக இருப்பதாகவும் பல தொற்று நோய் ஏற்படும் வாய்ப்புள்ளதாகவும் பச்சிலைப்பள்ளி மக்கள் விசனம் தெரிவித்தனர். இதேவேளை பச்சிலைப்பள்ளி பொதுச்சந்தையில் தற்போது புனரமைப்பு வேலைகள் நடைபெறுவதோடு ஆங்காங்கு கட்டடப் பொருட்கள் குவிந்த வண்ணம் காணப்படுவதாகவும் இந்த வேளை திட்டங்களை மிகவும் விரைவில் நிவர்த்தி செய்து தருமாறும் வெள்ளத்தை கட்டுப்படுத்த உடனடி நடவடிக்கை எடுக்குமாறும் மக்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர். கம்பளையிலிருந்து அனுராதபுரம் நோக்கி பக்தர்கள் குழுவை ஏற்றிச் சென்ற சொகுசு பேருந்தொன்று இன்று காலை கல்குளம் பிரதேசத்தில் வைத்து தீப்பற்றி எரிந்துள்ளது. கண்டி யாழ்ப்பாணம் ஏனையின் வீதியிலுள்ள கல்குளம் கட்டுமான இயந்திர கல்லூரிக்கு முன்னால் குறித்த பேருந்து தீப்பிடித்து எரிந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த தீ விபத்து ஏற்பட்ட போது பேருந்தின் சாரதி மற்றும் உதவியாளர் உட்பட சுமார் பன்னிரண்டு பேர் இருந்ததாகவும் அவர்களில் யாருக்கும் காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை என்றும் போலீசார் தெரிவித்தனர். இருப்பினும் தீ விபத்தில் பேருந்து பலத்த சேதமடைந்ததோடு சாரதியும் உதவியாளரும் பேருந்தை நிறுத்தி பயணிகளை பாதுகாப்பாக இறக்கியுள்ளனர். பக்தர்களின் அலறல் சத்தம் கேட்டு பகுதிவாசிகளும் போலீசாரும் இணைந்து பேருந்தில் ஏற்பட்ட தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டதாக போலீசார் குறிப்பிட்டனர். இருப்பினும் பேருந்தில் இருந்த பயணிகளின் பொருட்கள் மற்றும் உடைமைகள் தீயில் எரிந்து நாசமாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
அம்பாறையில் சிறுமியொருவர் தந்தையால் தகாத முறைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். அம்பாறை மாவட்டம் பெரிய நீலாவணை காவல் பிரிவில் புறநகர் பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் பாடசாலை மாணவியை இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட குறித்த சிறுமிக்கு பதினான்கு வயது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடும்பத்தில் மூன்றாவது பிள்ளையாக இருக்கும் இந்த சிறுமியை அவரின் தந்தை தொடர்ச்சியாக தகாத முறைக்குட்படுத்தி வந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த முறைப்பாட்டை பெரிய நீலாவணை காவல்துறைக்கு நேற்றைய தினம் பாதிக்கப்பட்ட சிறுமி அவருடைய தாயார் தெரிவித்தார். இதையடுத்து சந்தேக நபரை காவல்துறையினர் கைது செய்ததோடு பாதிக்கப்பட்ட மாணவியை கல்முனையில் உள்ள வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையில் சிறுவர்கள் மீதான பாலியல் துஷ்பிரயோகம் மற்றும் சிறுவர் கர்ப்பம் குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரித்துள்ளதாக தேசிய சிறுவர்கள் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. குறிப்பாக என்சிபிஏயின் மூத்த அதிகாரியை மேற்கோள் காட்டி கொழும்பு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் இதுவரை கிட்டத்தட்ட ஐநூறு சிறுவர்கள் மீதான பாலியல் துஷ்பிரயோக புகார்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இடையில் அறுநூற்றி இருபத்தேழு சிறுவர்கள் பாலியல் துன்புறுத்தல் சம்பவங்கள் உட்பட மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட துஷ்பிரயோக வழக்குகள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சிறுவர்கள் மற்றும் பெண்கள் துஷ்பிரயோக தடுப்பு பணியகத்தின் கூற்றுப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மட்டும் இருநூற்றி பதிமூன்று சிறுவர் கர்ப்பகால வழக்குகள் பதிவு செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதில் பத்து வயது சிறுமியும் அடங்குகிறது. இதனிடையே பதிவு செய்யப்படாமல் இருக்கும் ஏராளமான சம்பவங்கள் அதிகம் இருக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள்.
காஷ்மீரில் உள்ள போலீஸ் நிலையத்துக்குள் பறிமுதல் செய்யப்பட்ட வெடிபொருட்கள் குவியல் வெடித்ததில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஒன்பதாக அதிகரித்ததோடு முப்பத்தி இரண்டு பேர் படுகாயமடைந்தனர். ஸ்ரீநகரில் தடயவியல் நிபுணர்கள் மற்றும் போலீசார் அடங்கிய குழு வெடிபொருட்களை ஆய்வு செய்து கொண்டிருந்த போது குண்டு வெடிப்பு நிகழ்ந்ததாக தெரிவிக்கப்பட்டது. காயமடைந்த முப்பத்தி இரண்டு பேரில் சிலர் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த சம்பவம் ஒரு விபத்தென்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்தில் உயிரிழந்தவர்கள் பெரும்பாலும் தடயவியல் அதிகாரிகள் மற்றும் போலீசாராக இருக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டதோடு உடல்கள் இன்னும் அடையாளம் காணப்படவில்லை என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சில உடல்கள் முற்றிலும் எரிந்துள்ளதாகவும் குண்டுவெடிப்பின் தீவிரம் காரணமாக நிலையத்தில் இருந்து இருநூறு மீட்டர் தொலைவில் உள்ள பகுதிகளில் இருந்து சில உடல் பாகங்கள் மீட்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.